Hello viewers, நாம இப்போ எங்க இருக்கோம்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் நீலத்தநல்லூருங்கிற வந்து கொள்ளிடம் ஆற்றங்கரையில் வந்துட்டு இருக்கோம். இங்க வந்து நம்ம வந்து என்னத்துக்காக வந்திருக்கோம் அப்படின்னா, நாட்டு மாடுகளை பத்தி அதோட பராமரிப்பு, அதோடைய வளர்ப்பு, அதற்கான தீவனங்கள் மற்றும் அதற்கான அந்த மாட்டினுடைய என்னென்ன தேவை அத்தியாவசியங்கள் ஆகியவற்றை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம வந்திருக்கோம். அதை பத்தி நம்ம வந்து மாட்டோட உரிமையாளர்களும் மற்றும் மாடு பராமரிப்பாளர்களும் அவர்களிடத்துல நம்ம வந்து கேள்விகளை தொகுத்து அதற்கான விடைகளை வந்து உங்கள் முன்னே இதை வந்து காமிக்கிறதுக்காக வந்திருக்கோம். இப்போது மாட்டினோட உரிமையாளர் அண்ணன் வந்து அவர்கிட்ட வந்து அவரோட விளக்கத்தை பத்தி நம்ம வந்து தெரிஞ்சுக்குவோம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
நான் வந்து தாங்களுக்கு வந்து என்ன ஊரு நீங்க?
திருவிடைமருதூர் தாலுக்கா, கும்பகோணம் இது சிவபெருமாநல்லூர்.
அப்படியாண்ணா, சரிண்ணா. இந்த மாடுகளை எத்தனை வருஷமான நீங்க எல்லாம் வளர்க்குறீங்க?
நாங்கள் அது 3 தலைமுறையாக இருக்கு.
3 தலைமுறையா வளர்க்குங்க. இப்போ நீங்க ஒரு ஆளா வந்து இத்தனை மாட்டுகளையும் வளர்த்துற முடியுமா? உங்கள்ட்ட எத்தனை வகையான மாடுகள்,
எங்கள்கிட்ட ஒரு 10 மாடு.
எத்தனை மாடு மொத்தமா இங்க இருக்கிற மாடு எத்தனை மாடுன்னு இருக்கும்?
இங்கே இருக்கிற இதெல்லாம் சேர்த்தா மொத்தம் வந்து எல்லாம் ஒரு 300 மாடு வரும்.
300 மாடு வரும். 300 மாடுக்கும் எத்தனை பேர்னா வந்து ஆட்கள் வந்து தேவைப்படுது? பாத்துக்க 6 ஆள் தேவைப்படுது.
6 ஆள்.
6 ஆளுக்கும் வந்துட்டு சாப்பாட்டுக்கெல்லாம் என்னென்ன பண்ணுவீங்க? இப்போ இவ்வளோ
சாப்பாடெல்லாம் கடையில் சாப்பிட்டு வேண்டியது, எல்லாம் சமைச்சு சாப்பிட்டு வேண்டியதுதான்.
சமைச்சு சாப்பிட்டுவீங்க இங்க?
இங்கெல்லாம் கட்டினா கை காசு தான் செலவு.
அப்படியா, சரி சரி.
வெளியில் போனாதான் இங்கே கடை கட்டி 10 ரூபா சம்பாதிக்கலாம்.
அப்படியாண்ணா.
இல்லைன்னா இதுதான் பொருள்.
ம். மாடுகள்லாம் வந்துட்டு ஜல்லிக்கட்டுக்கு வந்து இப்போது கொடுக்குற மாதிரி ஏசம் மாடுகள் ஏசம் கன்றுகள் இருக்காண்ணா?
ஜல்லிக்கட்டு கண்ணு எங்கே இருக்கு? எல்லாம் இப்போ வேணா போடுறது, எல்லாம் காய்ச்சல் மேய்ச்சலமாக இருக்குது. இப்போ எங்கே கொடுக்கறதெல்லாம் தெரியணும் கண்ணு விட்டலாம்.
அப்படியாண்ணா.
புல்லு மேய்ஞ்சாதான் வயக்காட்டில் போய் மேய்ஞ்சாதான் தெரியும்.
ஏன்னா நிறைய வந்து வியூவர்ஸ் வந்துட்டு நிறைய வந்து மாடுகள் வந்து கேட்குறாங்க. எங்களுக்கு வந்து மாடு வாங்கி கொடுங்க, கன்று வந்து பார்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதற்காக தான் வந்துட்டு நாங்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து நல்ல சிறந்த பாய்ச்சலுக்கான மாடுகள் இருக்கா?
இருக்கு எல்லாம் இப்போ கொடுக்குற மாதிரி இல்லையே. எல்லாம் காய்ச்சலாக இருக்கு மாடெல்லாம், மேய்ச்ச தண்ணி இல்லைல்ல, எல்லாம் காய்ச்சலாக இருக்கு.
சரி சரி சரிண்ணா.
இன்னும் ஒரு 2 மாதம் ஆகும் மாடெல்லாம் கொடுக்கணும்னா.
சரி, இங்க சுத்தி பார்க்கும்போது ஒரு மணல் தோற்றமா தான் இருக்கு. மேய்ச்சலு.
இந்த காட்டில் வீட்டில் மேயறதான். இன்னும் ஒரு 10-15 நாளைக்கு கொஞ்சம் கஷ்டம்.
சரி சரிண்ணா.
சும்மா இந்த காட்டு உள்ளதான் மேய்ஞ்சிட்டு கிடக்கும். அரை வயிற்று காய் வயிற்று மேய்ச்சி கொண்டாந்து கட்டி போடுவாங்க, வேறு வழி இல்லை.
ம். இந்த மாடுகளுக்கு இணைச்சேர்க்கைக்காக எந்த காளையை யூஸ் பண்றீங்க?
காலை எங்கள் மாட்டிலே உள்ள காலை தான்.
உங்க மாட்டிலே உள்ள காளை.
ஆமாம், இந்த ஒரு காலை இருக்குது.
அந்த காளையை காட்ட முடியுமாண்ணா? அங்க நிக்குதா அந்த மாடு?
அதோ ஒன்று நிற்கிது, அந்த படுக்க போகுது அது ஒன்று.
ஆ ஆ ஆ.
சரி.
இன்னும் ஒன்று சின்னது ஒன்று இந்தா இருக்குது ஒன்று.
அப்படியா? ஆ ஆ, சரி.
இதுதான் எங்கள் மாட்டிலே உள்ளதை நாங்கள் போட்டுப்போம்.
சரி. ம் ம் ம்.
அடுத்த மாட்டில் வாங்கி போட மாட்டோம்.
இப்போ நீங்க நிக்கும் போது வந்துட்டு ஒன்றும் பண்ணல. நாங்க உள்ள வந்தோடனே ஆக்ரோஷமா.
அது வெளியாள் புது ஆளாக இருக்குல்ல, எங்களுக்கு நாங்கள் பழைய பழைய அதே இதாக போயிடுது.
ம் ம்.
அதனால எங்கள்கிட்ட நிற்கும். மற்ற ஆளும் வந்தால் விரட்டும்.
அப்படியாண்ணா? சரி சரிண்ணா. பால்லாம் இந்த மாட்டுல வந்துட்டு கறக்க?
கண்ணு குட்டிக்கு தான் பால் இஞ்ச, கறக்கிறதுக்கெல்லாம் மாடு கிடையாது.
ம். ஓ,
கறந்து பழக்கம்னா நம்மள்ட்ட பல்லு இருக்காது, மூஞ்சி இருக்காது.
அந்த அளவுக்கு ஆக்ரோஷமான மாடுங்க. இந்த இந்த இருட்டுல இப்படி வந்து மாட்டுங்களோட படுத்திருக்கீங்களாண்ணா? ஏதாச்சும் பூச்சி போட்டுக்கு இந்த மாதிரி?
அது வந்து இந்த இதை தொட்டவனே எவனையும் கடிச்சே கிடையாது இது வரலையும் எனக்கு தெரிஞ்சு.
ம்.
இதுக்கு மேலே எப்படியா?
அப்படியா? சரி சரி.
கடிச்சாலும் வாங்கி வேண்டியதான்.
ம் ம். சரி சரிண்ணா. ரொம்ப வறட்சியான காலத்துலலாம் எங்கண்ணா? இங்கே எங்க?
இல்லை மாடு சிதம்பரம் சைடு போயிடும்.
சிதம்பரம் சைடு. அதாவது சீசனுக்கு தகுந்த மாதிரி மாட்டை கொண்டு போயிடுவீங்க.
தண்ணி நாள் மழை நாள்லாம் இங்கே வந்துடும்.
ம்.
சித்திரை வைகாசிலாம் அங்கே இருக்கும்.
அப்படியாண்ணா? சரி சரிண்ணா.
இல்லைன்னா அப்படி தஞ்சாவூர் பக்கம் போவோம்.
ம்
எங்கே மேட்சம் இருக்கோ அங்கே ஓட்டு வண்டி தான்.
ம்.
அந்த வண்டி மேட்சாக இது உருப்படியாக இருக்கும்.
இப்போதைக்கு உங்கள்கிட்ட இருக்கிற நல்ல உயர்தரமான காளைகளை வந்து காமிங்க, நான் பார்க்க. ஏதாச்சும் மாடை கூப்பிட்டு காமிக்க முடியுமா?
காலை ஒன்றும் வஸ்திரமான காலம் இல்லை. அந்த காலம் ஒன்று இருக்கு, இந்த அந்த கண்ணு ஒன்று இருக்கு.
ம். ஆ, பாரு, நான் பார்த்துட்டு வரேன். இந்த காளையும் எடுத்துக்கோ. அண்ணா, இப்போ இந்த மாட்டுல தான் நீங்க வந்து காளைகளை வந்து ஜல்லிக்கட்டுக்கான காளைகளை வந்து எடுக்கிறீங்க.
இதுல இருந்து
சரி. இது மாடு வந்து எத்தனை பல்லுண்ணா இது?
4 பல்லு
4 பல்லு. இது வரலையும் ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் போயிருக்காங்க?
அடைக்கல.
இன்னும் அடைக்கல. சரி, இது கொடுக்குற மாதிரி இருந்தா இந்த மாடு வந்து குடிப்பீங்களா இல்ல வந்து மாட்டுக்காக மட்டும்?
இது இப்போ மாட்டுக்காக வேற மாட்டுக்காக வேற வச்சிருக்கோம்.
மாட்டுக்காக தான். சரி சரிண்ணா.
அடுத்ததுன்னா போட்டுச்சுன்னா இது கொஞ்சம் இன்னும் 6 பல்லு.
ம்.
இதுக்கு வாரிசு ஒன்று போட்டுக்கிறதா அடுத்தது கொடுக்கும்.
அப்படிங்களா? இப்போ இந்த கிடைய மாடுகள் வந்துட்டு நெத்தியில வெள்ளை காலுல வெள்ளை இருக்கிறது மட்டும்தான் கிடைய மாடு.
சில மாடு இருக்கும், சில மாடு இருக்காது.
ம்
அது வந்து காளைக்கு கண்ணு பிறக்காதெல்லாம் எதுக்கு நினைக்கிற மாட்டுக்கு தான் கண்ணு பிறக்கும்.
ம். எதுக்கு நிக்கிற மாட்டுக்கு தான் கண்ணு போடும்.
இப்போ இந்த மாடு நிற்கிறதுனா இந்த மாட்டுக்கு தான் கண்ணு பிறக்கும்.
அப்படியா?
100ல 10 மாடு தான் காளைக்குன்னு பிறக்கும்.
ம் ம்.
அதுக்கெல்லாம் மாட்டுகளுக்கு பிறக்கிறது.
சரி சரிங்கண்ணா. இப்போ இருக்க காலகட்டத்தை பார்க்கும்போது வந்துட்டு ஒரு ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் எப்படி சொல்றதுன்னா 1000 ரூபா சம்பாத்தியம் வாங்குற ஒருவராலேயே வந்துட்டு வாழ்க்கையை வந்து கொண்டு போக முடியல. நீங்க இந்த மாட்டுல இருந்து ஒரு நாளைக்கு உங்களுக்கு என்னென்ன வருமானம் கிடைக்குது?
ஏதோ இந்த காளை கண்ணு வைக்கிறது, இந்த கிடை கட்டுறது தான்.
ம். அதுவும் இந்த டைம்ல விற்க மாட்டீங்க, சித்திரை மாசம்.
சித்திரை வைகாசி ஆடி.
ம்.
அது வரலைக்கும் வந்து செலவுக்கு வந்துட்டு
ஏதாவது இந்த 10 நாள் போயிட்டுனா வயலில் கடை நிற்கிற காசு கடை கட்டுவோம்ல.
ம் ம். ஆ. ஒரு நாளைக்கு வந்து கடைக்கு எவ்வளோண்ணா வாங்குவீங்க?
என்னென்ன மாட்டுக்கு 500 ரூபா கொடுப்பான்.
ம்.
சாப்பாட்டுக்கு ரெண்டு வேளை சாப்பாட்டுக்கு சரியா போடும். வேற என்ன பொருள் நம்ம வச்சுக்கிறோம், வேற ஒன்றும்.
அப்போ உங்களுக்கே இவ்வளவு கஷ்டமா இருக்கும்போது வந்துட்டு வீட்டுல உள்ளவங்க எல்லாம் எப்படி நான் பாத்துக்கிறீங்க இந்த
வீட்டில் உள்ளவங்களுக்கு வாங்க, உள்ள நிலத்துல உள்ளது சாப்பிட்டுக்க வேண்டியதுதான்.
ம் ம்.
வேற என்ன, ஒரு ஏக்கர் 2 ஏக்கர் நிலம் வச்சிருக்கோம், வீட்டில் வச்சுக்கிட்டு செலவு பண்ணிக்கணும். நெல்லை கில்லை நட்டை அறுத்து போட்டுக்க வேண்டியதுதான்.
ம் ம். சரி சரிண்ணா.
சில வயசு போச்சுன்னா விற்றுருவோம்.
ம் ம்.
நடக்க முடியாமல் தெம்பு இல்லாமல் இருக்கிற மாடு விற்போம்.
ம் ம். இந்த மாட்டுல இருந்து வர்றது மட்டும்தான் வருமானம்.
பாக்கி ஆமாம் ஆமாம்.
சரிங்க சரிங்கண்ணா.
வாமா.
காளை கண்ணு பிறந்தா விற்போம், கிடையாது கண்ணு விற்க மாட்டோம்.
ம். இந்த மாடை நான் தொட்டு பார்க்கலாமாண்ணா?
அந்த பக்கமாக போய் தான் சொல்லலாம்.
இப்படி வா, வா, சொல்லிட்டு வா.
ஆ ஆ.
இது சமயத்தில் கும்பால் அடிக்கும்.
ஏய் ஏமா ஏமா ஏமா, ஏ வாங்க, நான் இருக்கல, ஏன் பயப்படுற?
உதைச்சி மாடு வேற
பார்த்துட்டு பாருங்க. வா. ஏய் ஏமா, ஏய் ஓ,
காலை தொட்டா பாய்ச்சலுக்கு வந்துருமா?
அதெல்லாம் ஒண்ணு பண்ணுங்க போ. அதெல்லாம் இப்ப பழக்கம் நல்ல மாடு,
சும்மா அப்படியே
ம்.
பழக்கத்துக்கு நல்ல மாடு.
அப்படியா?
அப்படியே தொட வேண்டியதுதான்.
இந்தரவா இந்தரவா, சும்மா
ம்.
இந்த பக்கமாக போய்.
வாங்க. காலை தோடு.
இது போல இன்னும் அதிசிறந்த மாடுகளை வந்து உங்கள் முன்னே கொண்டு வர கித்தான் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வணக்கம்.